நீங்க நேஷனலிசம் போயிட்டீங்க. நம்ம தமிழ்நாட்டுல இருக்கிற பெரிய லீடர்ஸே இங்க கொண்டு வர மாட்டாங்க. நான் ராஜராஜ சோழன் நடிக்க போறேன்னு சொல்லி எந்த ஹீரோவுக்கும் ஒரு ஆசையை வெளிப்படுத்த மாட்டேன். இந்த மாதிரி வெளிப்படையா பேசுறது மாதிரி ஒருத்தன் வந்தது வந்து பல பேருக்கு வந்து விருப்பம் இல்லை. அதனால எனக்கு என் மேல ஒரு நெரேட்டிவ் சாதாரணமா இன்றைய பாலியல் செய்திகள் போடுற மாதிரி நியூஸ் அப்படி மாறி போச்சு. இன்றைய கொலை கொள்ளை சம்பவம்
நடவடிக்கை எடுக்கிறோன்ற
தமிழ்நாட்டுல இருக்க ஒரு மிகப்பெரிய சமுதாயம், அடர்த்தியா இருக்க ஒரு சமுதாயம். இந்த சமுதாயம் முன்னேறினாதான் தமிழ்நாடு முன்னேறின மாதிரி ஒரு தோற்றம் உங்களுக்கு வந்து உருவாகும். எல்லா ஜாதியிலுமே கொஞ்சம் கூட அடுத்த நிலைக்கு வளராம அண்ணான காட்சிகளாவே இருக்கிற பல சமுதாயங்கள், பல குடும்பங்கள் இருக்கு. ஓட்டு போட்டவங்களே ஏன்டா ஓட்டு போட்டோன்ற நிலைமைக்கு தான் கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்காங்க.
மகிழ்ச்சியா இருக்காங்க.
எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு.
அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இப்போ உங்களுக்கு எல்லாருக்குமே தமிழகத்துக்கு மட்டும் இல்லை இந்தியாவுக்கே தெரிஞ்ச திரு மோகன்ஜி அவர்கள் நம்மளோட இணைந்திருக்கார். அவரிடம் சில கேள்விகள் கேட்க வேண்டியது, அதுக்கு அவருடைய பதிலை கேட்போம். வாங்க அண்ணே வணக்கம்.
வணக்கம்.
சார், ஒரு மிகப்பெரிய ஒரு சமூக நீதிக்கான ஒரு போராட்டத்தை முன்னெடுத்திருக்கார் ஐயா ராமதாஸ் அவர்கள்.
ஆமா,
நெடுநாளையா போராட்டம் பண்ணிட்டு இருக்காரு. பல கட்சிகள் அன்று முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்களாக இருக்கட்டும், ஜெயலலிதா அவர்களும் செஞ்சு கொடுத்துட்டே சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு 20 வருஷமா இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்காததுக்கான காரணத்தை எப்படி பார்த்துட்டு இருக்கீங்க?
சுமாரா ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி மருத்துவர் ஐயா போராடி தான் இன்னைக்கு வந்து 21 பேர் உயிரை கொடுத்து, அவங்க உயிர்களை பலி கொடுத்து தியாகம் பண்ணி எம்பிசிக்குன்னு ஒரு இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்தாங்க. இப்ப அதுல இருந்து எம்பிசிபி அப்படின்னு ஒரு இடஒதுக்கீடு 10.5 உங்களுக்கு தெரியும். அது எவ்வளவு பெரிய போராட்டம் நடந்தது. எடப்பாடி ஐயா கொடுத்தாங்க. அது இந்த ஆட்சிக்கு வந்தவொடனே அதை நீர்த்து போக செஞ்சுட்டாங்க. அந்த அவங்க கொடுத்து நீர்த்து போக செஞ்ச அந்த நடுவில் ஒரு அகாடமிக் ஏரியா இருக்குல்ல, அதுல அந்த 10.5 மூலியமா பலன் பெற்ற வன்னி இளைஞர்கள் மட்டும் குறைஞ்சபட்சம் ஒரு 1 லட்சம் பேர் இருப்பாங்க. அது மூலியமா இது எதுக்காக இது இந்த நேரத்துல சொல்றேன்னா, தமிழ்நாட்டுல இருக்க ஒரு மிகப்பெரிய சமுதாயம், அடர்த்தியா இருக்க ஒரு சமுதாயம். இந்த சமுதாயம் முன்னேறினாதான் தமிழ்நாடு முன்னேறின மாதிரி ஒரு தோற்றம் உங்களுக்கு வந்து உருவாகும். சிறுபான்மையர் மட்டுமே முன்னேறினே இருந்தாங்கன்னா, பெரும்பான்மை வந்து முன்னேறாம இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து ஒரு பக்கம் ஒன்றுதான் வளர்ச்சி இருக்குமே தவிர, ஆமா பேலன்ஸ் வந்து ஈக்குவலா இருக்காது, ஈக்குவாலிட்டியும் கிடையாது.
பேலன்ஸ் கம்மியா இருக்கும்.
அதனால இன்னைக்கு சமூக நீதியை நோக்கி இது கிட்டத்தட்ட அவங்க ஒரு 40 வருஷமா போராடிட்டு இருக்காங்க. இப்போ anbumani அண்ணா இதை வந்து ஒரு 10 வருஷமா இதை வந்து பெரும் போராட்டமா கையில் எடுத்திருக்காங்க. இன்னைக்கு அதோட அடுத்த கட்டமா எங்க வன்னியர் சமுதாயத்துக்கு மட்டும் இல்ல, நாங்க வந்து எம்பிசியா இடைநிலையா இருக்கிற மொத்த சமுதாயத்துக்கும், அதாவது 69% இடஒதுக்கீடுமே இப்ப வந்து பங்கம் வந்திருக்குன்றத முன்வைத்து அதான் போயிருக்கு.
சுப்ரீம் கோர்ட் கேஸ் போயிருக்கு.
அது வந்து அவங்க ரொம்ப தெளிவா டீட்டெயில்டா பேசியிருப்பாங்க. ஸோ அந்த 69% ஒரு கேள்விக்குறி வந்துருச்சு. இவ்வளவு பெரிய போராட்டம் பண்ணி 27 பேர் உயிர் கொடுத்து அந்த வாங்கின 20% இடஒதுக்கீடுமே எம்பிசி இடஒதுக்கீடுமே இப்போ வந்து பங்கம் வந்துச்சுன்றதால இன்னைக்கு எல்லாரையும் ஒண்ணு திரட்டி வந்து ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்து இந்த இடஒதுக்கீடை நிலைநாட்டணும். அதாவது 1971க்கு அப்புறம் எடுக்கல. 81, 91, 2001, 2011, 21, கிட்டத்தட்ட 55, 53 வருஷமா எடுக்காம இருக்கு. இதை சட்டப்பூர்வமா அரசு சம்பந்த தலையிட்டு ஜாதி வாரி கணக்கெடுப்பு மட்டும் இல்லாம அது ஒரு சென்சஸ் கேக்குறாரு. சென்சஸ்னா என்னன்னா, ஒரு ஒரு குடும்பமும் எந்த சூழ்நிலையில இருக்கு, பொருளாதாரமா எவ்வளவு வளர்ந்துருக்காங்க, ஒரு ஒரு ஜாதிக்குள்ளேயும் ஒரு இந்த இப்ப எங்க ஜாதியில வந்து ஒரு 1.5 கோடி பேர் இருக்காங்கன்னா அதுல எத்தனை பேர் வந்து பொருளாதாரமா வளர்ந்துருக்காங்க, எத்தனை பேர் இன்னும் வளராம இருக்காங்க, எத்தனை பேர் இன்னும் கூலிகளா இருக்காங்க, எத்தனை பேர் இன்னும் ஒரு நாள் அன்னைக்கு சம்பாரிச்சு தான் அன்னைக்கு சாப்பிடுற நிலைமையில இருக்காங்க, இன்னும் முதல் தலைமுறை பட்டதாரியா உருவாகாம எவ்வளவு பேர் இருக்காங்க, எத்தனை குடும்பங்கள் இருக்கு, அரசாங்க வேலைன்றதே தெரியாத குடும்பங்கள் எத்தனை இருக்கு, இந்த மாதிரியான ஒரு சென்சஸ் கேக்குறாரு. ஜாதிவாதி கணக்கெடுப்புனா வெறும் கவுண்ட் கிடையாது, 100 பேர் இருக்கான் அதுல.
வித் சர்வேவோட.
ஆமா, வித் சர்வே. இது எங்க யூஸ் ஆகும்னா, கீழ்நிலையிலே இருக்கிற ஒரு ஜனத்தொகை இருக்குல்ல, ஒரு கூட்டம் இருக்குல்ல, ஒரு ஜாதி இருக்காங்கல்ல, அவங்க எல்லா ஜாதியிலும் இருக்காங்க. அது எங்க ஜாதியில மட்டும் இல்ல, முக்குளத்தூர்ல இருக்காங்க, வெள்ளாள கவுண்டர்ல இருக்காங்க, யாதவர்ல இருக்காங்க, நாடார்ல இருக்காங்க, செட்டியார்ல இருக்காங்க. இது இந்த மாதிரி நான் சும்மா பேரு சொன்னேன், பேர் சொல்லாம இன்னும் பல முத்தரையர் இன்னைக்கு வந்தாங்க, முத்தரையர்ல இருக்காங்க. இது மாதிரி எல்லா ஜாதியிலுமே கொஞ்சம் கூட அடுத்த நிலைக்கு வளராம அண்ணான காட்சிகளாவே இருக்கிற பல சமுதாயங்கள், பல குடும்பங்கள் இருக்கு. இதுல வந்து பட்டியல் சமூகத்தை மட்டும் தவிர்த்து ஏன் பேசுறேன்னா, அவங்க இந்த 69%க்குள்ள வரல. அவங்களுக்கு தனியா அவங்களுக்கு சென்சஸ் எடுத்து அவங்களுக்கு தனியா 19% கொடுத்துட்டாங்க. 16+3 அவங்களுக்கு ஆல்ரெடி கொடுத்துருக்காங்க. எஸ்சி மூணா பிரிச்சு 16 2+1. ஆனா இந்த எம்பிசிக்கும் பிசிக்கும் இப்போ வந்து ஒரு பெரிய பங்கம் வந்திருக்கு. அதுல இந்த 69ல அவங்களும் வருவாங்க தான், பிளஸ் மொத்தமாவே ஒரு பங்கம் வந்திருக்கு. இதுக்கு குரல் கொடுக்கறதுக்காக இன்னைக்கு எல்லா சமூகத்தையும் கூட்டியிருக்காரு. இது ஆரம்பம் தான். அவர் சொன்ன மாதிரி தமிழக அரசோ இல்ல மத்திய அரசோ இதை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போய் ஒரு அங்கீகாரமான சர்வே எடுக்கலைன்னா இது நிச்சயமா தமிழ்நாடு முழுக்க ஒரு எழுச்சியா மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அது நடக்க வேணான்றதுக்காக தான் இன்னைக்கு கூட்டம். அதுல நானும் என்னோட குடும்பமும் அதுல வந்து ஐயா வாங்கி கொடுத்தா அந்த 20% இடஒதுக்கீட்டால பலன் பெற்றிருக்கு. இப்ப என்னோட பொண்ணு எனக்கு எங்க குடும்பத்துல இருக்க பிள்ளைங்க வந்து படிக்கணும், சுத்தி இருக்க இந்த தம்பிங்கெல்லாம் அடுத்த கட்டத்துக்கு போகணும், அரசாங்க வேலைக்கு போகணும். ஒரு சமுதாயம் மட்டும் பிளான் பண்ணி பணம் கொடுத்தோ இல்லை ஏதோ சலுகைகளை பெற்றோ, சலுகைகள்னா கவர்மெண்ட்டை தாண்டி பர்சனலா ரெக்கமெண்டேஷன்லயோ போய் கவர்மெண்ட் வேலையை அனுபவிக்கிறாங்க, கோட்டாவை அனுபவிக்கிறாங்கன்றதால இது வந்து இவங்கவங்க இவ்வளவு பேர் இருக்காங்க தமிழ்நாட்டுல சொல்லி அவங்க அவங்களுக்கான சதவீதத்தை பிரிச்சு எல்லா சமுதாயமும் ஒட்டு மொத்தமா முன்னேறணுன்றதுக்காக ஒரு போராட்டம்.
சரி.
இதுல கலந்துக்கிறது என்னோட கடமை. நான் வந்து இங்க வந்து இந்த கட்சியில உறுப்பினராகவோ இந்த ஜாதிக்காகவோ வரல. ஒட்டு மொத்தமா ஒரு 30-40 ஜாதி ஒண்ணு சேர்ந்து ஒரு போராட்டம் பண்றப்ப நம்மளும் அதுல அனுபவிக்கிறோன்றதால வந்து நிக்கிறேன்.
ஒரு இந்த 4 வருஷம் ஆட்சி எப்படி நீங்க பாக்குறீங்க? இது வரைக்கும் போயிருக்கு. ஒரு பார்வையாளரா, நீங்க ஒரு சினிமா பார்வையாளரா
ஆனா ஆரம்பம் ரொம்ப நல்லா தான் இருந்தது. என்னன்னா எனக்கு வந்து அவர் ஐயா கலைஞர் கருணாநிதி அவர்களை ரொம்ப பிடிக்கும், முத்தமிழ் கலைஞர். சரி, அந்த மாதிரி தான் இவங்க பண்ணுவாங்க அப்படின்னு தான் இருந்தது. ஸ்டார்டிங்கும் நல்லா தான் இருந்தது. ஆனா போக போக அது ரொம்ப தேஞ்சு இன்னைக்கு வந்து ஏன் ஓட்டு போட்டவங்களே ஏன்டா ஓட்டு போட்டோன்ற நிலைமைக்கு தான் கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்காங்க.
மகிழ்ச்சியா இருக்காங்க.
ஆனா அவங்க அவங்க சைட்ல இருக்கிற ஒரு 1 லட்சம் பேர் டெய்லியுமே சொல்லுவாங்க. அது அந்த 1 லட்சம் பேர் தமிழ்நாடு கிடையாது. அவங்க எல்லாம் நரேட்டிவ் செட் பண்றதுல ரொம்ப பெரும் கில்லாடிகள். அவங்க வந்து ஆன்லைன்லயும் ஆகட்டும் நியூஸ் சேனல்ல ஆகட்டும் பெரிய நரேட்டிவ் செட் பண்ணுவாங்க. ஆனா களத்துல மக்கள் மத்தியில பெரிய அயற்சி ஏற்பட்டிருக்கு. நம்ம நினைச்சது எதுவுமே நடக்கல. உங்களுக்கு டெய்லி பாக்குறீங்க சாதாரணமா.
இல்ல, இந்த சோசியல் மீடியால தான், அதனாலதான் இது அங்கொன்றும் இங்கொன்றும் நடக்கிற சில தவறுகள் வந்து பூதாகரமா ஆக்கப்படுது, அரசியல் பண்றாங்க அப்படின்னு சொல்றாரு.
இல்ல சோசியல் மீடியா எப்பவுமே சோசியல் மீடியா ஒரு மித்து தான், அதை விட்டுருங்க. நான் வந்து களத்திலேயே சொல்றேன். ஒரு நாளைக்கு பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் சாதாரணமா ஆவரேஜா 3 to 5 இருக்கு. சாதாரணமா இன்றைய பாலியல் செய்திகள் போடுற மாதிரி நியூஸ் அப்படி மாறி போச்சு. இன்றைய கொலை கொள்ளை சம்பவம்.
நடவடிக்கை எடுக்கிறோன்றாரு. எதுல நடவடிக்கை எடுக்கலைன்னா எங்க மேல குற்றம் சாட்டலாம்.
ஆனா அதாவது காவல்துறையினருக்கான முழு அதிகாரம் இல்ல. நான் எங்க ஏரியால பாக்குறேன். முன்னாடி எல்லாம் அக்யூஸ்ட வந்து போலீஸை பார்த்தா பயப்படுவாங்க. இன்ஸ்பெக்டர் பேர் தெரியும். அந்த இன்ஸ்பெக்டர் ரவுண்ட்ஸ் வர்றாருன்னா லுங்கியை கீழே இறக்கி விட்டு தெரிச்சு ஓடுவான், ஒளிவான். இன்னைக்கெல்லாம் சார் அப்படின்னு சல்யூட் அடிக்கிற நிலைமையில தான் இன்னைக்கு வந்து காவல்துறைக்கு முழுக்க அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கு. காவல்துறை மேல தப்பு பண்றவங்களுக்கு பயம் இல்லை. இதுதான் களத்துல இருக்க உண்மை. ஒரு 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 பொம்பளை புள்ள மேல கையை வச்சானா கூட்டம் போய் 2 அடி அடிப்பாங்க முன்னாடிலாம். அந்த பயம் இப்ப இல்லை. என்ன கேஸ் போட போறாங்க, ஒரு 2 நாள்ல ஜாமீனத்தை வெளில வந்துடலாம், அது நம்ம ஸ்குவாஷ் பண்ணிடலாம். இந்த மாதிரியான ஒரு மனநிலை வந்து இன்னைக்கு தப்பு செய்யறவங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. அதை நாங்க களத்துல இருக்கிறதால பார்த்து தெரிஞ்சுக்க முடியுது. அது வந்து நல்லதுக்கு இல்லை.
இல்ல, நீங்க ஒரு சமூக சூழல் சார்ந்த படங்கள் தான் எடுக்கிறீங்க. ஆனா உங்களை ஒரு சாதிய கண்ணோட்டத்தையே பாக்குறது எப்படி பாக்குறீங்க?
அதெல்லாம் தப்பே இல்லைண்ணே, பார்த்துட்டோம். ஏன்னா நான் தான் வெளிப்படையா நிறைய இடங்கள்ல ஆனா அது வந்து அதாவதுண்ணே என்ன மாதிரி ஒருத்தன் நான் பேசுற ஐடியாலஜில இந்த மாதிரி வெளிப்படையா பேசுற மாதிரி ஒருத்தன் வந்தது வந்து பல பேருக்கு வந்து விருப்பம் இல்லை.
இல்ல, அந்த படங்கள்லயும் இந்த சாதியம் தூக்கி இருக்கா, தலை தூக்கி இருக்கான்னு பாக்குறது.
அதனால எனக்கு என் மேல ஒரு நெரேட்டிவ், என்னையும் ஒரு ஆளா மதிச்சு ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணி என்னை வந்து ஒரு கேஸ்டிஸ்ட் டைரக்டரா மாத்திருக்காங்க. அதை பத்தி எனக்கு கவலை இல்லைன்னா I will stand for the right stand. எப்பெல்லாம் தேவையோ அப்பெல்லாம் வந்து நான் மக்கள் கூட நிற்பேன். என்னுடைய கருத்துல இருந்து எதுவும் பின்வாங்க மாட்டேன். ஸோ நான் அவங்க என்ன வேணா நரேட்டிவ் செட் பண்றேன், கமெண்ட்ஸ்ல வந்து சொல்லட்டும், என்னை பத்தி இவர் அந்த மாதிரி கருத்து சொல்றாரு, இந்த மாதிரி கருத்து என்ன வேணா சொல்லட்டும், I will stand for what is right. எப்பவுமே கரெக்டா நிற்பேன்.
கடைசி கேள்வியா போயிடணும். இப்ப இந்த சினிமா துறை தான் வந்து பாத்தீங்கன்னா நாளைய சமுதாயத்தை கெடுக்குதுன்ற அந்த ஒரு இதை எப்படி பாக்குறீங்க? ஏன்னா அப்படிப்பட்ட படங்கள் தான் எடுக்கிறாங்க, போதை கலாச்சாரத்தை அப்ப காட்டுறாங்க இந்த பெண்கள்.
அதாவது நான் இது வந்து முன்னாடில இருந்து இருக்க குற்றச்சாட்டு எனக்கு புரியுது. நீங்க முழுக்க கேள்வி கேட்க வேணாம், எனக்கு புரியுது.
சரி சரி.
இன்னைக்கு வந்து சினிமா ரொம்ப பெருசா இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண ஆரம்பிச்சிடுச்சு. முன்னாடி ரஜினி சார் ஒரு ஹேர் ஸ்டைல் வச்சாருன்னா மக்கள் ஹேர் ஸ்டைல் வைப்பாங்க. அந்த லெவலுக்கு வரைக்கும் தான் இருந்தது. ஒரு ஹேர் ஸ்டைல்ல, பெல்ட்ல, ஷர்ட்ல அந்த லெவல்ல இருந்தது. போய் இன்னைக்கு வந்து ஹீரோ சிகரெட் பிடிச்சா இவங்க சிகரெட் பிடிக்கிறதாகட்டும், ஹீரோ கஞ்சா விற்பனை பண்றவரா இருந்தா இவங்க அதை பண்றதாகட்டும், கடைசியில ஒரு நல்லவர் ஆயிடுறாரு. ஹீரோ கஞ்சா வியாபாரம் பண்றதா இருந்தாலும் எல்லாம் சண்டை கிண்டெல்லாம் போட்டு கிளைமேக்ஸ்ல வந்து திருந்திடுறாரு.
ம்.
அந்த 10 நிமிஷம் அவன் மண்டையில நிக்க மாட்டேங்குது.
ம்.
இந்த மொதல் 1.5 மணி நேரம் அவர் வாயில சிகரெட்டை வச்சு எப்படி ஊதுறாரு, எப்படி பாட்டு பாடுறாரு, அதெல்லாமே பண்ணிட்டு மக்கள் இளைஞர்கள் மத்தியில வந்து ஒரு பெரும் தாக்கத்தை ஏற்படுத்திட்டாங்க.
ம்.
அப்புறம் பெண்களை வந்து சுதந்திரம்ன்ற பேர்ல வந்து என்னென்னமோ பேசி பெண்கள் மனசுலயும் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திட்டாங்க.
ஓ.
இதை திரும்ப சினிமாவில தான் சரி பண்ணணும்.
ம்.
அதுக்கு நான் ஒருத்தன் பத்தாது, நான் ஒரு 4 படம் தான் எடுத்திருக்கேன், நான் ஒருத்தன் பத்தாது. என்ன மாதிரி என் கூட தோல்ல கை போட்டு இன்னொரு 5 டேரக்டர் இருந்தாங்கன்னா வருஷத்துக்கு ஒரு 20 படம் பண்ணோம்னா பேலன்ஸ் பண்ணலாம்.
ம். இல்ல, இப்ப இந்த சினிமாலேயே ஒரு நேஷனலுக்கு ஏத்த அந்த தமிழ் படங்கள் ரொம்ப நாள் வந்து ரொம்ப நாள் ஆச்சு. எப்படி பாக்குறோம்?
நீங்க நேஷனல் லெவலுக்கு போயிட்டீங்க. நான் என்ன சொல்றேன்னா,
இல்ல, அங்க வந்து ஒரு நேஷனாலிட்டியை ஊட்டுற அந்த படங்கள் வர்றது இல்லையே.
அம்மன் மாதிரி திருவிளையாடல் மாதிரியான படம், கடவுள் பக்தி படங்கள் இல்ல, வரலாற்று படங்கள் இல்ல, ஹிஸ்டரி வந்து மக்கள்கிட்ட சொல்றதுக்கு ஆள் இல்ல.
கடவுள் படங்கள் கூட. ம்.
முன்னாடி பாரதியார் மக்களுக்கு எப்படி தெரியும், வீரபாண்டிய கட்டபொம்மன் எப்படி தெரியும், ஔவையார் எப்படி தெரியும், இன்னைக்கு அந்த மாதிரி வஉசி எப்படி தெரியும்?
ம்.
இன்னைக்கு அதாவது ஏதாவது சினிமால காட்டுறாங்களா? எல்லாரும் எதை விரும்புறான்? பயங்கர ஸ்டைலா கூலிங் கிளாஸோ இல்ல வெஸ்டர்ன் வியர்ஸ், வெஸ்டர்ன் இருக்கவங்கள பத்தி கொண்டு வர்றது, சேகுவாராவை கொண்டு வர்றது, நமக்கு எது ஆவாதோ ஒவ்வாதோ வேற மதங்கள்ல இருந்து கொண்டு வர்றதை தான் காட்டுறாங்க. அதுவே எனக்கு வந்து பெரிய கேள்விக்குறியா இருக்கு.
ம்.
நீங்க நேஷனலிசம் போயிட்டீங்க. நம்ம தமிழ்நாட்டுல இருக்கிற பெரிய லீடர்ஸே இங்க கொண்டு வர மாட்டாங்க. நான் ராஜராஜ சோழன் நடிக்க போறேன்னு சொல்லி எந்த ஹீரோவுக்கும் ஒரு ஆசையை வெளிப்படுத்த மாட்டாங்க. அவங்க ஆசையெல்லாம் வேற வேறையா தான் இருக்கு. ஆனா அடுத்த 10 வருஷத்துல பெரிய மாற்றம் இருக்கு, அது தெளிவா தெரியுது.
இல்ல, இன்னொரு லாஸ்டா போயிடுறேன். ஏன் அப்படின்னா இப்ப இந்த போதை மருந்து காட்டினா பெரிய டானா இல்ல, நிறைய சம்பாதிக்கலான்ற இதை காட்டுறதுனாலதான் இந்த தடமாறுறது அப்படின்றத எப்படி பாக்குறீங்க? பல பேரோட வாழ்க்கை சீரழியுது இல்ல.
ஆனா உண்மைதானே, சினிமால காட்டுற ஐடியாஸை பார்த்துட்டு தான் நிறைய பேரு
அதான் நீங்க சினிமா கான்ட்ரவர்சியான கொஸ்டின் தான், நீங்க சினிமால இருக்கீங்க.
இல்ல நான் இல்லைன்னு ஒத்துக்கு, நான் வந்து சினிமாக்கு சப்போர்ட் பண்ணி பேசலையே.
இந்த டேரக்டா புஷ்பா போன்ற படங்கள் கூட நான் சொல்றேன். நான் அதெல்லாம் பார்த்தா ஒரு ஹீரோயிசம் அன்னைக்கு அந்த பில்லா வந்தது, அதெல்லாம் பார்த்துட்டு ஏதோ ஒரு அப்படியே ரவுடிசம் பண்ணிட்டோம் அப்படின்னா உடனே காசு கிடைக்கும் அப்படின்னு அந்த இளைஞர்களை ஒரு சீரழிக்கிற பாதை தானே இதெல்லாம்.
ஆனா இது தொடர்ந்து நடந்துட்டே தானே இருக்கு. இது வந்து காலேஜ் போற யங்ஸ்டர்ஸ் கீழ தான் இருக்கு இதை மாத்துறது.
ம்.
இது யாரும் ஃபேமிலி ஃபேமிலியா போய் உட்காந்து அந்த படத்தை ஃபர்ஸ்ட் ஷோ பார்த்து அவங்களுக்கான ஊக்கம் கொடுக்கறது இல்ல. கல்லூரி போற இளைஞர்கள் வந்து அவங்க பண்ற அந்த ஸ்டைலை பார்த்து உள்ள போய் அதுக்கப்புறம் அவங்க சினிமால காட்ட தப்பான விஷயங்களுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் ஆயிடுறாங்க.
ம்.
ஃபர்ஸ்ட் வந்து அந்த ஸ்டைலு, அந்த பாட்டு, அந்த டான்ஸ் இதுக்கு மயங்குறாங்க.
ம்.
அந்த தெளிவு வரணும். அந்த தெளிவு வந்து அவ்வளவு சீக்கிரம் தமிழக இன்னைக்கு இருக்கிற ஆளும் அரசு கொண்டு வராது மக்கள் மத்தியில அந்த விழிப்புணர்வை. இன்னும் இளைஞர்கள் தம்பிங்கள்லாம் தெளிவானாங்கன்னா நல்லா இருக்கும் தமிழ்நாடு.
இவ்வளவு நேரம் எங்களுடைய கேள்விகளுக்கு மிக பொறுமையா பதில் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.
உங்களுக்கும் ரொம்ப நன்றி. Thank you so much.
Thank you.